பாண்டியனை பார்த்தா நமக்கே பாவமாக சோகமாக இருக்க மாதிரி தான் ஒரு கதாபாத்திரமாக மாறிட்டார். முன்னெல்லாம் அப்படியே வந்து கெத்தாக சுற்றிட்டு இருந்தார், இல்லைனா வந்து மிரட்டிட்டு சுற்றிட்டு இருப்பார். இப்போ வந்து அப்படியே வந்து அரசி செஞ்ச காரியத்தால் சோகமாக வரேன் அப்படின்னு சோகமாக அவர் வர, அவர் வந்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அப்படியே வந்து கோமதியெல்லாம் பார்த்து விடுங்க, இதை பற்றியும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த கார் வாங்குறதுக்கு 10 லட்ச ரூபா பணம் வச்சிருந்தோம்ல, இப்போ எதுக்கு காரு, ஒன்றும் தேவையில்லை, அந்த கல்யாணமே நடக்கல, ஆனால் 10 லட்சத்தை தூக்கி பேங்க்கில் போட்டுருங்கன்னு சொல்லிட்டு அதை செந்தில் கிட்ட கொடுக்குறாரு. செந்தில் அதை கொண்டு போய் அவர் மாமனார் கிட்ட கொடுத்து லஞ்சம் கொடுத்து ஒரு கவர்மெண்ட் வேலையை வாங்கிடலாமான்னு பார்க்க, இது வேணாம், இது சரியில்லை, தப்பு, நீங்கள் முதல்ல கொண்டு போய் அந்த பணத்தை வந்து உள்ளார போடுங்க அப்படிங்கிறத யார் சொல்கிறாங்கன்னா வந்து மீனா தான் சொல்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மீனாவுக்கு இந்த லஞ்சம் வாங்குறதெல்லாம் பிடிக்காதுங்கிறத எப்படி காமிக்கிறோம்னா, எதிர்த்த வீட்டில் இருக்கவங்க ஏற்கனவே அவங்க வாங்காமல் இருந்தாங்க, எதிர்த்த வீட்டுக்காரங்க மேலே ஐடி டிபார்ட்மெண்ட்டில் வேறு புகார்லாம் கொடுத்துருக்காங்க, அந்த லஞ்சம் வாங்குறது ப்ளஸ் கருப்பு பணம் அப்படிங்கிற எந்த ஒரு மோசமான விஷயமும் பிடிக்காதுன்ட்டு. ஆனால் இப்போ தன்னோட கணவரே அதே வேலையை செய்ய போகிறாங்க. நம்மளுடைய கமெண்ட்லேயே மதன் அதை சொன்ன மாதிரி அதே இது மாதிரி தான் இப்போ நடக்க போகுது. இப்போ அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எதிர்த்த வீட்டுக்கு மீனா சொன்னதுனால ஐடி டிபார்ட்மெண்ட்லேருந்து ரைடு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து மொத்தமாக இருக்க பணத்தை ஃபுல்லாக எடுத்து இதுக்கெல்லாம் கணக்கு காமிங்க, கணக்கு காமிச்சா மட்டும்தான் வந்து நாங்கள் விடுவோம் அப்படின்னு வந்து எல்லாத்தையும் எடுத்து போக பார்க்குறாங்க. இதில் சக்திவேலையும் குமரவேலையும் முத்துவேல் கால் பண்ண விடாமல் ஃபோனை வேறு பிடிங்கி வச்சுக்கிறாங்க. ஆனால் அந்த குமரவேலுக்கு பாவம் அப்பப்போ கொஞ்சம் மூளை அறிவு கம்மி தாங்கிற மாதிரி அவர் எப்போ பார்த்தாலும் கோவப்பட்டே இருக்கார். கோவப்பட்டு அந்த IT department office அசிஸ்டன்ட்லாம் எகிரிட்டு இருக்கார், நாலு போர்டு போட்டு உட்கார வச்சிருவாங்கிற மாதிரி தான் தோணுச்சு. இப்போ இதுக்கப்புறம் இதுக்கெல்லாம் அரசியுடைய ராசி தான் காரணம்னா அரசியை மேலே பழி வாங்க போறாங்க, பழி போட போகிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த தங்கமயில வேற இன்னும் வீட்டுக்கு கூட்டு வரதுக்கான ஒரு சம்பவமும் ஒரு வேலையும் வேற நடக்க மாட்டேங்குது. அப்போ அதுக்கு இன்னும் கொஞ்சம் நாட்கள் இருக்குது அது கணியறதுக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 10 லட்சத்தை கொண்டு போய் கொடுத்து நமக்கு லஞ்சம் வாங்கிடலான்னு பார்க்குற செந்தில், இதுக்கு நடுவில் மீனா வந்து அவங்க ஃபேமிலியில் எல்லாரும் சேர்ந்து மொத்தமாக ரைடு வந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு போகிறாங்கிறத பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. மீனா தான் அதுக்கு காரணங்கிற சந்தேகம் வந்து அதுக்கு பழி வாங்குறதுக்கும் அந்த குடும்பம் ஏதாவது செயல்பாடுகளில் இறங்கும். இப்படி பல தரப்பட்ட விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் வந்து ராஜிக்கு வேற சீக்கிரமாக எக்ஸாம் ரிசல்ட் வரப்போகுது. கதிருக்கும் ராஜிக்கும் அவர் அவங்க இந்த போலீஸ் எக்ஸாம் ரிசல்ட் வேற வரப்போகுது. ராஜி போலீஸ் ஆனால் ஓகேவா, இங்கே நடக்கிற விஷயங்கள்ல என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, என்னென்ன விஷயங்களை அடுத்து கான்சென்ட்ரேட் பண்ணி அதை வச்சு கதையை கொண்டு போனால் இன்னும் பெட்டராக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.